பாருங்க. நமக்கு ஒரு தலைவனை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு தலைவனை உண்டாக்கி கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? இந்த ஜனங்களுடைய கிரியை கொஞ்சம் யோசித்து பாருங்க. மலை மீது தேவனுடைய கற்பனைகளை வாங்கும்படி செய்து போயிருந்ததான தேவ மனிதன் வர ஆரம்பித்த போது ஜஸ்ட் 40 டேஸ், 40 நாளுக்குள்ளாக அவருடைய மனநிலை இப்பொழுது மாறி, இப்பொழுது அவங்க என்ன சொன்னார்கள் என்றால், ஆரோனை பார்த்து நமக்கு முன் செல்லுகிற தேவர்களை உண்டாக்குங்க. எப்படி எப்படி நமக்கு முன் செல்லுகிற தெய்வங்களை தேவர்களை உண்டாக்குங்க. இப்ப சூழ்நிலை மாறுது கொஞ்சம். அடுத்து இப்போ ஒரு சூழ்நிலை. என்ன சூழ்நிலை? கானானுக்குள்ள போய் வந்துட்டான். ஸ்பைஸ் என்ன செய்யறான்? ஸ்பையெல்லாம் அனுப்பியாச்சு. ஸ்பையெல்லாம் போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க? வேவ் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டான். ரிட்டர்ன் வந்தோடனே இப்போ என்ன துர்ச்செய்தியை கேட்குறான். துர்ச்செய்தி கேட்டோன்னே இப்போ என்ன சொல்றான் தெரியுங்களா? முன்னாடி போறதுக்கு தேவன் வேண்டாவே வேணும்னு, இப்போ பின்னாடி போறதுக்கு தலைவன் வேணுன்றான். யாருக்கெல்லாம் விளங்குது? யாருக்கெல்லாம் புரியுது? முன்னாடி போறதுக்கு தேவர்கள் வேணும்னு சொன்னவன் இப்போ இன்னொரு சூழ்நிலைக்கு வந்தோடனே சரி சரி இன்னும் முன்னாடி போறது நல்லது கிடையாது, பின்னாடியே திரும்ப போவோம். இப்ப பின்னாடி போறதுக்கு யார் வேணுமோனா தலைவன் வேணும். சில நேரங்களில் தேவனுடைய மனிதர்கள் என்று சொல்லுகிறவர்கள் தங்களுக்கு வருகிற சூழ்நிலைகளில் பிரச்சனைகளில் அவர்கள் பல விதமாக யோசித்து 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 இரவும் பகலும் தேவனுடைய ஆலோசனைக்கு தங்களை அர்ப்பணிக்காமல், தேவனுடைய நடத்துதலுக்கு அர்ப்பணிக்காமல், ஓய்வில்லாமல் யோசித்து யோசித்து நாள் ஒன்றுக்கு ஒரு முடிவாக, வார ஒன்றுக்கு ஒரு முடிவாக, மாதம் ஒன்றுக்கு ஒரு முடிவாக, வருடம் ஒன்றுக்கு ஒரு முடிவாக யோசித்து பார்த்தோம்னா, ஒரு சிலரை கூப்பிட்டு நல்லா உட்கார வச்சு கேட்டேன்னு வச்சுங்கன்னா, ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி முடிவு எடுத்து வச்சிருப்பான். ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி. இந்த ஜனங்களை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. முன்னாடி போறதுக்கு தேவன் வேணும்னா இப்ப என்ன சொல்றேன் தெரியுங்களா? பின்னாடி போறதுக்கு தலைவன் வேணும். இப்ப இவனுடைய நிலைமை என்ன? முன்னாடி போறதுக்கு ஆள் வேணுமா, இல்ல பின்னாடி கொண்டு போறதுக்கு தலைவன் வேணுமா? தேவன் இல்லாமல் எந்த மனிதனால முன்னாடியும் போக முடியாது, பின்னாடியும் போக முடியாது. ஒரு மனிதனை தேவன் கரம் பிடித்து வழி நடத்த ஆரம்பித்திருக்கிறார் என்றால், மேக ஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் கூட பிரயாணம் பண்ணுகிற தேவன் ஒரு மனிதனுடைய கரத்தை பிடித்திருக்கிறார் என்றால், அவன் விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி, அவனால் முன் செல்லவும் இயலாது, பின் செல்லவும் இயலாது. அவன் தேவர்களை உண்டு பண்ணாலும் சரி, தலைவனை உண்டு பண்ணாலும் சரி. அந்த வசனத்தை கொஞ்சம் எடுத்து வாசிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 40வது வசனத்தை ஒருவர் சீக்கிரமாக நான் வாசிக்கலாம்.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 40வது வசனம். இப்போ வாசிக்கலாம். ஆரோனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து என்னை அழைத்து கொண்டு வந்த
எங்களை அழைத்துக் கொண்டு வந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ
மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம்.
அறியோம். ஆதலால் எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை
ஆதலால் எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணும் என்று சொல்லி அந்நாட்களில் ஒரு கன்றுக்குட்டியை உண்டு பண்ணி அந்த விக்கிரகத்திற்கு பலியிட்டு தங்கள் கையின் கிரியைகளில் களி கூர்ந்தார்கள். கையின் கிரியைகள் என்ன செஞ்சாங்களாங்க? கையின் கிரியைகள் என்ன செய்தாங்களா? ஆரோனை பார்த்து இந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அவனுக்கு ஏதோ ஒன்று நடந்துருச்சு. இப்போ எங்களுக்கு தேவையானது என்னன்னா, எங்களுக்கு முன் செல்லக்கூடிய தெய்வங்களை எங்களுக்கு உண்டாக்க வேணும். எதை உண்டாக்கணுங்க? முன் செல்லுகிற தெய்வங்களை உண்டாக்கணும்னு சொன்னா, ஆனா எந்த அளவுக்கு அறியாமையிலும் முட்டாள்தனத்திலும் இருக்கிறான் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்க. முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டாக்கு. அந்த வசனத்தை அப்படியே அந்த பிற்பகுதியை மறுபடியும் வாசிங்க.
எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணும் என்று சொல்லி,
அந்த பிற்பகுதியை மாத்திரம் வாசிங்க. ஆதலால் எல்லாரும் சேர்ந்து ஆதலால்,
ஆதலால் எங்களுக்கு ஆதலால் எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணும் என்று சொல்லி,
எங்களுக்கு முன் செல்லுகிற தெய்வம் நாங்க. As for this Moses who led us out from the land of Egypt, we do not know what has become of him. Make for us gods who will go before me. எங்களுக்கு முன்னாடி போகிற தெய்வங்களை உண்டாக்கு. யாரை உண்டாக்கணும்? யாரை உண்டாக்கும்? இப்போ அவன் உருவாக்குனா முன்னாடி போகிற தெய்வத்தை உருவாக்குனானா, இல்லை முன்னாடி சுமந்து கொண்டு போகிறத உருவாக்குனானா? சொல்லுங்க. யாரெல்லாம் பேசுறீங்க? யாரெல்லாம் கவனிக்கிறீங்க? அதாவது இரவும் பகலும் அவன் எதை பார்த்தானா, தேவனுடைய அந்த ஆலய, தேவனுடைய அந்த கூடாரத்துல பகலெல்லாம் பார்க்குறான் மேகஸ்தம்பம், இரவெல்லாம் பார்க்குற அக்னி ஸ்தம்பம். அந்த மேகஸ்தம்பம் கிளம்பிருச்சுன்னா இவன் உடனே என்ன செய்வான்? டென்ட்டையெல்லாம் கழட்டிட்டு இவனும் கிளம்புவான். அந்த மேகஸ்தம்பத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போவான், அந்த அக்னி ஸ்தம்பத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போவான். இதெல்லாம் பார்த்துருந்த அவனுக்கு இப்ப பாருங்க, தேவனை உண்டாக்கணுங்கிற ஒரு மனசு உண்டாயிருச்சு. தனக்கு தெரியாத ஒன்றை உண்டாக்கணுங்கிற மனது இப்ப மனசுல உண்டாயிருச்சு. இப்ப உருவாக்கவும் செய்யறா. ஆனா அவன் உருவாக்குற கிரியை கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் கவனிங்க. அது எப்படிப்பட்டதாக இருந்துச்சுன்னா, நம்பர் 1, அது தன்னுடைய சொந்த கைகளினால் செய்யப்பட்ட அசைவற்ற விருகம்.
என்ன மிருகம்? என்னதுங்க? அசைவற்ற ஒரு சிலை, மிருக சிலை. நம்பர் 2 என்னன்னு தெரியுங்களா? அதை பொன்னினால் உருவாக்கினான். அது என்ன, எதனால் உருவாக்கினா? அது எதனால் உருவாக்கினா? நம்பர் 3 என்னன்னு தெரியுங்களா? அதுக்கு பலியிட்டான். அது என்ன செஞ்சாங்க? நம்பர் 3 என்னதுங்க? பலியிட்டான். இப்ப நல்லா கேளுங்க, அவன் கற்பனையில தோன்றின ஒன்றை உருவாக்கல. அவன் எதையெல்லாம் தன் வாழ்க்கையில பார்த்திருக்கிறானோ தன் கண்களை பார்த்ததுக்கு ஏற்ற ஒரு விக்கிரகத்தை உண்டாக்கினான். அதாவது தனக்கு முன்னாடி போறதுக்கு இப்ப என்ன வேணும்னா தெய்வம் வேணும்னு முடிவு எடுத்துட்டான். இப்ப முன்னாடி இவனை நான் வழி நடத்தி செல்றதுக்கு குதிரைகள், மாடுகள், இல்லைன்னு சொல்ல போனா குதிரை வண்டிகள், குளாரி வண்டிகள், மாட்டு வண்டிகள், இதுதான் அவனை முன்னாடி வழி நடத்தி போயிட்டே இருக்கு. யாரெல்லாம் கவனிக்கிறீங்க? யாரெல்லாம் கவனிக்கிறீங்க? அவன் சிந்தை எப்படி வேலை பார்க்குதுன்னு பாருங்க. இப்ப அவனை சுமந்து செல்கிறது எதுன்னு நினைக்கிறான்னா, தன் பிள்ளைகளை, தன்னுடைய வயதான பெற்றோர்களை, தன்னுடைய சம்பத்தை, தன் வைத்திருந்த பொருட்களை சுமந்து கொண்டு செல்கிற அந்த வண்டில்களில் பூட்டப்பட்டிருந்த கால்நடைகளை கவனிக்கிறான், அந்த மிருகங்களை கவனிக்கிறான். இதுதானே நம்மளை சுமந்துட்டு போகுது. அப்ப இதுதான் கடவுள். பின்புலத்துல வேற ஒரு அர்த்தமும் இருக்கு, வேற ஒரு ஹிஸ்டரி பேக்ரவுண்டும் இருக்கு. அங்க நம்ம போவோம், கொஞ்சம் கேளுங்க. இதுதானே இப்போதைக்கு நம்மளை முன்னாடி தள்ளிட்டு போகுது, நம்மளை இழுத்துட்டு போகுது, நம்ம பிள்ளைகளை சுமந்துட்டு போகுது. அப்போ இதுதான் கடவுள். இன்னைக்கு நிறைய அவருடைய வாழ்க்கையில எதை தாங்க யோசிக்கிறாங்க? என்ன யோசிக்கிறாங்க தெரியுங்களா? என்ன யோசிக்கிறாங்க தெரியுங்களா? ஒரு காலத்துல இயேசுகிட்ட வந்த, இன்னைக்கு நெருக்கடியான சூழ்நிலை, இன்னைக்கு வேற மாதிரி சுச்சுவேஷன், இன்னைக்கு நான் என்ன செய்யணும், எனக்கு முன் செல்கிற தெய்வங்கள் வேணும், எனக்கு முன் செல்கிற இயேசு எனக்கு வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இயேசு பேசாத போது, கிறிஸ்து இடைபடாத போது, கிறிஸ்து எந்த ஒரு தரிசனத்தையும் எந்த ஒரு வழிநடத்தலையும் வழிகாட்டுதலையும் காண்பிக்கிற போது, காண்பியாத போது அவர்கள் வேறு சிந்தையுள்ளவர்களாக மாறுகிறார்கள். அடை பிரயாணங்களில் அல்லும் பகலும் பார்க்கிறார்கள். தங்களுடைய பழைய முறைமைகளை செய்து கொண்டிருக்கிற புறஜாதிகளை பார்க்கும்போது இப்ப வேற சிந்தை உடையவர்களாக மாறுகிறார்கள். இப்பெல்லாம் பாரு, ஒண்ணுமே இல்லாம இருந்தான், இன்னைக்கு நல்லா தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், கார்ல போயிட்டு இருக்கிறான். இவனுடைய சீக்ரெட் என்ன? கொஞ்சம் பேசி பார்ப்போம். இன்றைக்கு எத்தனை கிறிஸ்தவர்களை விதமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவனுடைய சீக்ரெட் என்ன? இவனை நம்ம விட மோசமான நிலையில இருந்தான், இன்னைக்கு நான் பயங்கரமான ஒரு டெவலப்மெண்ட்ல இருக்கிறானே, சரி கொஞ்சம் கேட்டு பாப்பா. இப்படிப்பட்ட வஞ்சிக்கிற ஆலோசனைகளை இன்றைக்கு எத்தனை கிறிஸ்தவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில மனம் திரும்பாமல், தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு பிரியமுள்ள தேவனாக இருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு அவர் வாஞ்சியுள்ள கர்த்தராக இருக்கிறார். அதையெல்லாம் விட்டு விட்டு சிந்தைகளை பின்மாறி தேவனுடைய வழிநடத்தலை புரிந்து கொள்ளாமல், தேவன் எப்படி நடத்துகிறார் என்பதை அறிந்து கொள்ளாமல் விக்கிரகங்களை வழிபடுகிற ஜனங்களிடத்தில் ஆலோசனை கேட்கிற சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு ஒன்றை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய விக்கிரகம் பாழான அருவருப்பு. அவளை பண்ணுகிறவர்களும் அப்படியே இருக்கிறார்கள், அப்படியே சம்பாதிக்கிறார்கள். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்றால், பாலும் தேனும் ஓடுகிற கானானை எந்த ஒரு விலைக்கிரயம் இல்லாமல் நாம் பெற்றுக்கொள்ளும்படி வழி நடத்துகிற தேவன் தான். ஆனால் ஒன்று, ஒரு கிரயத்தை நாம் கொடுத்தாக வேண்டும். என்னவென்றால், நம்முடைய பழைய துர்க்குணமான அந்த புளித்த மாவு, நம்முடைய பழைய துர்க்குணமான நம்முடைய பழைய கிரியைகளான அந்த பாவ கிரியைகள், அவைகள் எல்லாவற்றையும் தேவனுடைய சமூகத்துல, தேவனுடைய பலிபீடத்துல, தேவனுக்கு முன்பாக அது ஒன்றுமில்லை என்று தூக்கி எறிந்தே போட வேண்டும். அவர் முன்பாக இருக்கிற அக்னியினால் அது சுட்டெரிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆனால்